Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தண்டங்கீரை பொரியல் தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா டெய்லி ஏதாவது ஒரு கீரை சாப்பிட்டுக்கலாம். அதுவும் தண்டங்கீரை க்ளீன் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே ஈஸி. கீரை கட்டை அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிடக்கூடாது. நல்லா ஒரு 3 பங்காக பிரித்து எடுத்துட்டு கட் பண்ணாதான் உள்ளே இருக்கிற வேறு ஏதாவது செடிகள் இருந்தாலும் நம்ம எடுக்க முடியும். மொத்தமாக நல்லா கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அலசி விட்டுக்கலாம். இல்லை கட் பண்ணுறதை முன்னக்கூட்டி கூட நம்ம அலசி எடுத்துக்கலாம். சின்ன மணல் இருந்தால் கூட இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அலசும் போது அது போயிடும். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி எடுக்காமல் ஹோல் ஹோலாக இருக்கிற பிளேட்டில் போட்டு நம்ம எடுக்கும் போது சத்து வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இப்போ பொரியலுக்கு ஈஸியாக சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறி வந்த பிறகு 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு வெடித்து வந்த பிறகு இது கூட நம்ம ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து ஒரு 10 வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் மட்டும் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையெல்லாம் ஆட் பண்ணிட வேண்டியதான். கீரையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெயில் அதிகமாகவே இருக்குது. கீரைலாம் சாப்பிடும் போது ரொம்பவே குளிர்ச்சி, கண்ணுக்கும் ஹீட்டு எதுவுமே வராமல் இருக்கும். கீரை நல்லா சுருங்கி வந்துடும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே. நல்லா கையை விடாமல் லைட்டாக பரட்டி பரட்டி விட்டு நம்ம கிளறி எடுத்து தண்ணி எதுவும் விட வேண்டாம். கீரையிலேயே நீர் சத்து இருக்கும், அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம கடைசியில் கொஞ்சமாக தேங்காய் பூ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பும் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கால் மூடி தேங்காய் பூவாவது ஆட் பண்ணி வச்சாதான் நல்லா சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மாசித்தூள்னு சொல்லி இருக்குது, அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீரையோடு போடும் போது நமக்கு சாப்பிடும் போது அது வாயில் மாசி கடிப்படுறது ரொம்பவே நல்லாவே இருக்கும். கடைசியில் வத்தல், ஜீரகம், சோம்பு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம போடுறோம். போட்டு கிளறி இறக்கிட்டுனா சூப்பராக ஹெல்த்தியான ஒரு தண்டங்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். ரொம்ப சீக்கிரத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். நல்ல சாதத்தோடு போட்டு நம்ம விரவி சாப்பிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.